தமிழ் வணக்கம். இன்றைக்கி எங்கள் சாப்பாடு பாருங்கப்பா. இன்றைக்கி எங்கள் மத்தியான சாப்பாடு பாருங்கள். பீன்ஸும் உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். பீன்ஸும் உருளைக்கிழங்கு மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். இது காலிஃப்ளவர் பொரியல். காலிஃப்ளவரும் முட்டையும் பொரியல் பண்ணியிருக்கோம். கொண்டைக்கடலை தாளித்து வச்சுருக்கோம். கருப்பு கொண்டைக்கடலை. எதுக்கு இந்த கொண்டைக்கடலை தாளித்து வச்சுருக்கோம்னா, இதெல்லாம் சாப்பிட்டோம்னா இந்த சாப்பாடு ரொம்ப எடுபடாது. அதனால தான் இந்த கொண்டைக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உணவு சாப்பிடும்போது சேர்த்துக்கிறோம். முட்டைக்கோசு பொரியல் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். முட்டைக்கோசு பொரியல், புளிச்சக்கீரை தாளித்து வச்சுருக்கோம். இது புளிச்சக்கீரை, இது தாளித்து வச்சுருக்கோம் பாருங்கள். ரசம் வந்து ஓமவல்லியெல்லாம் ரசம் வச்சுருக்கோம். ஓமவல்லியெல்லாம் ரசம் வச்சுருக்கோம். இதில் தயிர் வச்சுருக்கோம்ப்பா. இதான் இன்றைக்குள்ள சாப்பாடு. கீரை வைக்கலாம் வேண்டான்னு சொல்லி தயிர் வச்சுருக்கோம். அதனால் கீரை வேண்டான்ட்டு அதையும் தாண்டி புளிச்சக்கீரை கொஞ்சம் வச்சுருக்கோம். அருமையான சாப்பாடு பாருங்கள். எதுலேயுமே தேங்காய் சேர்க்கலை. ஒரு சாப்பாட்டில் கூட தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்க்காம தான் எல்லாம் செஞ்சுருக்கோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான், தேங்காய் சேர்க்காம சாப்பிட்டா தான் நல்லது. தேங்காய் சாப்பிடும்போது கொஞ்சம் புதுசாக தேங்காய் திருவி தூவி சாப்பிட்டுக்கிறலாம். இந்த முட்டைக்கோசுக்கும் தேங்காய் திருவி போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். சாப்பிடும்போது தேங்காய் போட்டுக்கலாம். பச்சை தேங்காயாக தேங்காய் குழம்புலையோ அவியல்லையோ போடக்கூடாது. அதில் கொலஸ்ட்ரால் ஏறுதுன்னு அதெல்லாம் நிப்பாட்டி தேங்காய் இல்லாமல் செஞ்சுருக்கோம் இந்த சாப்பாடு பாருங்கள். அருமையான சாப்பாடு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு எடுத்துக்கிற காலமாக இருக்குது. அதனால தான் இந்த சாப்பாடை குறைச்சிட்டு இப்படி ஐட்டங்களை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் நம்ம எக்ஸ்ட்ரா. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.